உங்களுடைய பாதத்திற்கு அநேக கோடி நமஸ்காரம் செய்கிறேன்.
என்னுடைய பாதப்படுத்தினால் அதாவது நீ எப்படி இருக்க தெரியுமா?
நானும் கும்பிடணுமா சாமி? நானும் உங்க பாதத்துக்கு பொக்க வச்சு ஓலை வச்சு எட்டு பூ எருக்கு பூ எல்லா பூவையும் கொண்டு வந்து உங்க மலர்ல கொட்டி உங்க பாதத்துல நான் அடிபணிகிறேன் சாமி.
கண்ணே கண்ணே, தம்பியை நவுந்து
நலமாக வாழ்ந்திருப்பாய். ஆமா இல்ல பாருலகில் வாழ்வாயடி கண்ணாட்டியே, கண்ணா என்ன பாதா நீ பணிந்த கண்ணை தோழி பண்ணு கண்ணே நலமாக வாழ்ந்திருப்பாய். எந்த கலைமாறி என் பொண்டாட்டி அது கோழி பேனு
அவ யாரு? கோழி பேரு.
எந்த பாதமாக நீ பணிந்தாய். கண்ணே பாருலகில் தேவியாக வாழ்ந்திருப்பாய். நான் சொன்னல அந்த வந்துடும் வராது இருக்காதுன்னு சொன்னல.
ஏற்கனவே கடுப்பு.
மாதவா கண்ணே தேவி, என்னுடைய பாதத்தை பிடித்தபடியால் இந்த நடிகை கதவு சூத்த உலகத்தை என்றென்று பூமம் போட்டு தீர்க்க சுமங்கலியாக வாழ்வாய்.
சுவாமி அண்ணா, வாழ்ந்திருப்பாய் என்று சொன்னால் இந்த வையகத்திலே கோடான கோடிக்காலம் வாழ்ந்திருப்பேன்.
சரி.
இருந்தாலும் அண்மனையில் இருந்த தேவியாலை ஆயிரம் ஆயிரம் தாதிகவர்களை விட்டு அது சீக்கிரம் வளர்த்த காரணம் என்ன சுவாமி?
அண்ணா சேர
என்ன என்ன காரணமா?
ஏன் என்ன காரணம்?
ஏய் சேர பஞ்சாதனையில நான் படுத்து உறங்கணும்.
படுத்து முறைங்க.
படுத்து தூங்குறேன். எனக்கு நீ தாலாட்டு பாடுவியா?
அப்படியே ஆகட்டும்.
இருவருமே கொஞ்ச நேரம் படுத்து உறங்கி விட்டு அப்புறமேட்டு நான் போறேன். எங்க பிண்டை பிடிக்க போகிறேன்.
எங்க போறீங்க? போறீங்க எங்க?
ஓட்டு தாலாட்டு பாடு.
தாலாட்டு.
டேய் நீ கால போடுறா.
மன உனக்கு ராரி ராரி ராரா
ஆமா ஆமா,
மன்ன உனக்கு ராரி ரெண்டு தூராரோ
மல்லா மல்லா ஐயா, நல்லா நல்லா கீழே வரல பிடி. என்ன பிடிக்கிற?
ஏன்டா உள்ள போடா நீ. ஏன்டா என்ன கொல்றீங்க
தூங்காத கண்ணுக்கெல்லாம்
சாமி?
மன்ன உனக்கு துருவு கட்டி மையெழுதி
உங்க அம்மா ராரிகார கிட்ட போய் பெத்தாலும் மண்ணா தூரி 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 தூராரோ. உங்க அம்மா துலக்கம் கிட்ட சகரு கொண்ட பெத்தாலோ.
ஐயோ ஐயோ அம்மா, ஐயோ கடவுளே, ஐயோ என் தேவி யாரே, ஐயோ நான் ஏதட்டி நான் சொல்வேன். ஐயோ அம்மா, ஐயோ நான் சித்திர கட்டாளியில நடித்திரையாகும் போது ஓ என் தெய்வமே, நான் என்ன சொல்வேனோ?
சுவாமி நாதா,
ஐயோ கடவுளே, ஐயோ நான் சித்திர கட்டாளிலே, ஐயோ நான் நித்திரையாகும் போது,
சுவாமி மன்னா,
ஐயோ நான் சித்திர கட்டாளில நான் நித்திரையாகும் போது, அடங்க ஐயோ நான் என்ன செய்வேன்? ஐயோ அம்மா அம்மா,
சுவாமி நாதா, என்னங்க ஆச்சு?
ஐயோ நான் அருபாவி தேவி நானே நானே. ஐயோ தேவி,
சாமி அண்ணா
மன்னா என்னங்க ஆச்சு?
அழுவாதீங்க அழுவாதீங்க.
ஐயோ கடவுளே, நான் யாருக்கு என்ன துரோகம் செய்தேன்?
ஏன் கடையில் லோன் கட்டுறது காசு இல்லையா?
ஐயோ
ஏன் அப்படி அழுவுற?
ஏண்டா என்ன சாவடிக்கிற? கம்முன்னு தான் கொஞ்ச நேரம் இருறா.
அம்மனு தானே இருக்கிற.
நான் ஏன் அழுவுற, எதுக்கு அழுவுற கேட்டு பேசுறா மூதியா பிடிச்சவன.
ஏங்க அழுவுறீங்க? என்னங்க ஆச்சு?
நான் சித்திரை கட்டையிலே நான் நித்திரையாகும் பொழுது, நான் பஞ்சான மெத்தையிலே படுத்து உறங்கும் பொழுது, நான் ஒரு பொல்லாத சொப்பனத்தை கண்டேனாடி கண்ணே தேவி.
நித்திரை ஆகும் போது, படுத்து உறங்கும் பொழுது சுவாமி மன்னா,
ஐயோ அம்மா,
என்ன சொப்பனம்? என்ன சொப்பனம்?
ஐயோ ஐயோ கட்டையெல்லாம் போச்சே.
ஆனா நான் படுத்து உறங்கும் பொழுது யாரோ அவர் சண்டாளன், ஏ பிரம்மதேவா, உனக்கு இருப்பது 5 சிரம், தான தண்ட பேத குருப தர்ம, இந்த 4 5 சிரத்துல உன் தர்ம சிரத்தை அறுக்காமல் விட மாட்டேன்.
சரி.
அதுல விதுல சொர்க்க ஈழல் பாதாளம் போனாலும் உன் சிரத்தை அறுக்காம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி யாரோ அவர் சண்டாளை என்னை துரத்தி கொண்டு வருவது போல் கனவு கண்டனடி.
சுவாமி மன்னா, மன்னா, அதாவது இந்த தேவர்களுக்கெல்லாம் அதிபதியாக விளங்கக்கூடிய தேவ இந்திரனாகப்பட்டவர் கட்டளை எப்படி?
ஐயோ, நான் என்ன செய்தேன்?
அதாவது பகல் நேரத்தில் உறங்கக்கூடாது என்பது
பட்ட பகலே தேவர்கள் உறங்கக்கூடாது
கட்டளை.
ஆமா,
அந்த கட்டளையை மீறி நீங்க உறங்குனதுனால அந்த மாதிரி கனவு வந்திருக்குது. பகல் கனவு பலிக்காது.
கண்ணே, நீ என்னதான் சொன்னாலும் இத்தனை நாட்களாக எனக்கு இந்த கனவு வந்ததே கிடையாது.
அதனால இந்த கனவெல்லாம் இறந்துட்டு சரி
ஆனா எனக்கு இருப்பது 5 சிரத்துல என் தர்ம சிரத்துக்கு என்ன பங்கு வரப்போகுதோ, என்ன கேடு வரப்போகுதோ தெரியல.
சரி
ஆனா இந்த கனவு கண்டதா பிடித்து என்னுடைய மனமே நிம்மதி அடையவில்லை.
சரி,
சரி, வருவது வந்தால் படுவது பட்டுத்தான் ஆக வேண்டும்.
பட்டுத்தான் ஆகணும்.
அதனால நான் பிண்டம் பிடிக்க போய் வருகிறேன்.
அதனால
நீ சத்தியலோகத்துல பத்திரமா இரு.
பார்த்து பத்திரமாக இருங்க, பத்திரமாக போயிட்டு வாங்க.
அப்படியா? நான் போயிட்டு வரட்டுமா?
அப்படி ஆகட்டுங்க.
ஆமா,
சரி, வந்தால் வரட்டும், பார்த்துக்கலாம். ஏன்னா நாமளும் ஒரு தேவன் அல்லவா?
பாத்துக்கலாம். ஆமாங்க,
இந்த தேவனுக்கே என்ன கேடு வரப்போகுது, என்ன தீங்கு வரப்போகுது?
ஆமா. என்ன வரப்போகுது?
அதனால இப்போது நான் பிண்டம் பிடிக்க போக வர்றோம்.
சரி, போயிட்டு வாங்க.
நான் போய் வருகிறேன். மூர்த்தி.
ஆண்டு இருக்கக்கூடிய துர்வாச மகாமுனிவர் சபையில் இருப்பார் மற்ற முன்னால்.